வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் போட்டடியே தான் இருக்கும். அதாவது நம்ம ஊர் ஆர்பார்னு சொல்லுவோம், மீன் தளம்னு கூட சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன் சொல்கிற மீன் அரக்கலான்னு சொல்லுவாங்க, வஞ்சிர மீன் சொல்லுவாங்க, நெய் மீன் சொல்லுவாங்க. அந்த மீன் பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவு கிடச்சிருக்கு. அதிக அளவுனா ஒரு போட்டுக்கு 50 கிலோனாலே நம்ம ஊரில் அதிகம் தான் நம்ம சொல்லுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த போட்டு எல்லாமே ஒரு பக்கம் அப்படியே வந்து எல்லாமே பிடிச்சி மீன் இறக்கிட்டு இருக்காங்க. அந்த மீன் இறக்கி எப்படியெல்லாம் ஏலம் ஓடுது, எப்படியெல்லாம் மீன் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவில் ஏதாவது குறைநேரங்கள் இருந்துச்சுனாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி மீன்லாம் தூக்கிட்டு வராங்க, எப்படிலாம் மீன் எடுக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்க.
வலி, கழுத்துல வலி, புரடியில வலி, குதிங்கால வலி, குதிங்கால எரிச்சல், தசை புடைப்பு, நாள்பட்ட ரத்த கட்டு, கை கால் குடைச்சல். மகனே வாங்க தைலத்தை வாங்கணும். வலி உள்ள காலில், குடைச்சல் உள்ள காலில், நோவு உள்ள காலில் தேய்ங்க. நோவு இருக்காது, வலி இருக்காது, குடைச்சல் இருக்காது, திருப்பி வராது, அரெஸ்ட் ஆயிடும். இதெல்லாம் சித்த வைத்தியம், தமிழ் வைத்தியம், இதெல்லாம் மெடிசனும் கிடைக்கும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடம்புல எந்த வழியா இருந்தாலும் தேய்க்கலாம். தலைவலியா, ஒத்த தலைவலியா, முட்டில வலியா, முழங்கால வலியா, இடுப்புல வலியா, கழுத்துல வலியா, புரடியில வலியா, தக்கா வலி போகாது, பித்த வலி தீராது. தைலத்தை வாங்கணும், இப்படியே தேய்ங்க. 10 நிமிஷத்துல வலி இல்லாம வீட்டுக்கு போகலாம். வலி போனது உங்களுக்கு காசை வைக்கலாம். அதே அட்ரஸ், போன் நம்பரு வரும். கேட்டாலும் கிடைக்காது, கேரளா தைலம். தலைவலி, ஒத்த தலைவலி, முட்டில வலி, முழங்கால வலி, இடுப்புல வலி, 10 நிமிஷத்துல வலி இல்லாம வீட்டுக்கு போகலாம். வலி போன காசை வைக்கலாம். அதே அட்ரஸ், போன் நம்பரு, கவர்மெண்ட் லைசன்ஸ்
ஒரு சாக்குல ஐசல்றா.
60 ரூபாயா 60,000 கூகுள் பண்ணி வாங்க. 60 ரூபாமா. தலைவலியா, ஒத்த தலைவலியா, முட்டில வலியா, ஒரு தைலத்துக்கு விலை 60 ரூபா, 100 ரூபா செய்யும். தலைவலி, ஒத்த தலைவலி, முட்டில வலி, முழங்கால வலி, இடுப்புல வலி, கழுத்துல வலி, புரடியில வலி, குதிங்கால வலி, குதிங்கால்
20 630 680.
வலி, முழங்கால வலி, இடுப்புல வலி, கழுத்துல வலி வாங்கம்மா.
640, 650, 650, 650, 800, 800, 800, 800, 805, 10, 15, 820, 20, 820, 20, 25, 25, 30, 30, 30, 830, 30, 35, 45, 80, 880, 85.
தைலத்தை வாங்கணும். வலி உள்ள காலில், குறைச்சல் உள்ள காலில் தேய்ங்க. வாங்கம்மா. முட்டியில வலி, முழங்கால வலி, இடுப்புல வலி, கழுத்துல வலி, புரடியில வலி, கை காலில் வலி, காலில் எரிச்சல், தசை
நல்லா இருக்கா? 85 கேட்டு கேட்டு 85, 85, 85, 885, 85, 85, 85 எங்க? 85, 90, 90, 90. தமிழ் மட்டும். கொம்பு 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 300, 310, 10. இது எப்படி சின்ன சின்ன நட்டு போட சொல்லுமா? கொம்பு சின்ன நட்டா?
அட வெயிட் போட்டு எதுன்னு பார்த்து கட் பண்ணிக்கிறாங்கடா.
சின்ன நட்டு தான்.
போட்டு அரை கிலோயா?
310, 315. கொம்பு சின்ன நட்டு 315, 20, 320, 25, 30, 335, 340, 45, 350, 355, 60, 65, 370, 75, 380, 85, 390, 390, 390, 390, 390, மொத்தமாக 390, 390, 390, 390, 390. நான் அந்த மீனை பார்க்க சொல்லிட்டு 390, 390. இங்கே மட்டும் சொல்லணா சொல்றாங்க.
முடியாது.
கொம்பு என்ன ரேட்டு? புளிச்சா?
முடியல முடியல முடியல.
இந்த ஒரு 3 கொம்பு.
160,
ஒரு கிலோ கட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒண்ணுதான். ஒரு கிலோ கட் பண்ணிட்டாலும் எல்லாம் ஒண்ணுதான்.
வை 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 வச்சாச்சுல, வை வச்சு வரைக்கும்.
15 ரூபா. அதான் கரெக்டாக பாருல ரெண்டு பேர்லேயே கொடுத்தாங்க.
500 500, கூட மீன் கிலோ 500 ரூபா, 550. ஆமா, உங்களுக்கு வேணுமா? 500 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 அணி, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600. அக்கா, கூட மீன் 600 ரூபா தான் ஓடுது.
மக்களை ஃபைனலாக இப்போ எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் நம்ம ஏரியாவில் மீன் வந்து எடுத்து அதை வந்து பெரிய பெரிய மார்க்கெட்டிங்க்கு கொண்டுட்டு போவாங்க. நாகப்பட்டினம், திருச்சி, தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏரியாவுக்குமே போகும். அப்போ நம்ம வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் இருக்கிறனால வேளாங்கண்ணிலேருந்துமே மீன் வாங்குறதுக்கு நிறைய பேர் வர்றாங்க. நீங்களும் கண்டிப்பாக வேளாங்கண்ணிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். நல்லாவே ஃப்ரெஷ்ஷான மீன் நம்மளுக்கு வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.